ஆண்டவர்க்கு நன்றியுரைப்பது நன்று, நன்று. ஆண்டவர்க்கு நன்றியுரைப்பது நன்று, நன்று. ஆண்டவர்க்கு நன்றியுரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் எடுத்துரைப்பது நன்று, எடுத்துரைப்பது நன்று. ஆண்டவர்க்கு நன்றியுரைப்பது நன்று, நன்று. ஆண்டவர்க்கு நன்றியுரைப்பது நன்று, நன்று. நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர்; லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். அவர்கள் முதிர் வயதிலும் கனித்தருவர், என்றும் செழுமையும் பசுமையுமாயிருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர், அவரே என் பாறை, அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அறிவிப்பர். ஆண்டவர்க்கு நன்றியுரைப்பது நன்று, நன்று. ஆண்டவர்க்கு நன்றியுரைப்பது நன்று நன்று.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் ஜெபங்கலந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்று நம்முடைய தியானத்திற்கு thirupadal 92 15 வசனங்களே கொண்ட இந்த ஒரு குட்டி திருப்பாடல் ஒரு அற்புதமான உன்னதமான திருப்பாடல். ஏனென்றால் ஆண்டவரை போற்றி புகழ அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவரை போற்றுவோர் யார்? ஆண்டவருக்கு எதிராக துர்மாரியான வாழ்க்கை வாழக்கூடிய நபர்கள் யார்? அதாவது தீயவர்கள் யார், நல்லவர்கள் யார்? தீயவர்களுக்கு என்ன நடக்கும், நல்லவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றியே இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு விளக்குகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தியானத்திற்கு இன்று 1-2 வசனம். ஆண்டவருக்கு எப்போதும் நன்றி செலுத்த அழைப்பு விடுக்கின்றது. காலையில் அவருடைய புகழை பாடவும், மாலையில் அவருடைய வாசகத்தை, அவருடைய நற்செய்தியை பறைசாற்றவும் அழைப்பு விடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று புகழ் பாடுவது என்ன? ஆண்டவருக்கு எப்போதும் நன்றி செலுத்துவதுதான். நிறைய நேரங்களில் கடவுள் எனக்கு என்ன செய்து விட்டார், நான் ஏன் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவருக்கு ஏன் நான் புகழ் கீதம் பாட வேண்டும் என்றெல்லாம் கூட நாம் நினைப்பது உண்டு. ஆண்டவர் அருமையான விதத்தில் இன்னும் பின்பகுதியில் பார்த்தோம் என்றால், இசையை கூட, அந்த கருவியை கூட ஆண்டவரை நினைத்து கொண்டு அந்த தியானத்தோடு அவரை முன்னிறுத்தி இசை அமைப்பாளர்களும் கூட அதை வாசிக்க வேண்டும், பாட வேண்டும். இது வெறும் ஒரு சடங்காக இருக்கக்கூடாது, அதையும் கடந்து செல்ல வேண்டும் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் இந்த நாளில் கூறுகிறார். இந்த நாளில் நாம் கெட்டவர்களை விட்டுவிடுவோம், தீயவர்களை விட்டுவிடுவோம். நல்லவர்களுக்குரிய ஆசீர்வாதம் என்ன நம்ம பாசிட்டிவாக பார்ப்போம். இந்த அருமையான இனிமையான நாளில் திருப்பாடல் ஆசிரியர் 12-13 வசனங்களில் நாம் வாசித்து பார்த்தோம் என்றால், நேர்மையாளர்கள் பேரீச்சை மரங்களைப் போலவும் கேதுரு மரங்களைப் போலவும் அவர்கள் செழுமையாக இருப்பார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நினைத்து பார்ப்போம். பேரீச்ச மரத்தைப் போலவும் கேதுரு மரங்களைப் போலவும் கனி தருவார்கள். ஏன்? முதிர்ந்த வயதிலும் கூட அவர்கள் கனி தருவார்கள்.
நாளில் நினைத்து பார்ப்போம். நாம் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட அந்த ஆண்டவருடைய ஆலயத்தில் நடப்பட்ட மரங்களாக வாழ வேண்டும், இருக்க வேண்டும் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு நினைவூட்டுகிறார். நிறைய நேரங்களில் நாம் சோர்ந்து போய்விட்டோம், குடும்பமே உழைக்கின்றோம், வருமானம் இல்லை, இன்னும் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறோம், அல்லது எங்கு சென்றாலும் ஏதாவது ஒரு நஷ்டம், எந்த தொழிலை ஆரம்பித்தாலும் ஒரு நஷ்டம், கஷ்டம், இழப்பாகிறது, அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை, சிக்கல், சிரமம். நான் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையாக வாழ்ந்தாலும் கூட இந்த சோதனை எனக்கு எதற்கு? ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை? ஏன் எனக்கு மட்டும் இந்த கவலை? ஏன் எனக்கு மட்டும் இந்த சோதனை என்று புலம்பி தவிப்பதை நிறுத்திவிட்டு ஆண்டவருக்கு புகழ்கீதம் பாடுவோம். ஆண்டவர் செய்த ஆயிரக்கணக்கான நன்மைகளை நினைத்து பார்த்து முதலில் நன்றி கூறுவோம். நன்றி கூற கூற அவர் கண்டிப்பாக நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதம் ஏதோ இந்த பேரீச்ச மரத்தைப் போலவும் கேதுரு மரத்தைப் போலவும் நாம் உயர்வோம். ஆகையால் தன்னம்பிக்கை இழக்காத நபர்களாக பயணிக்க இந்த நாளில் இரண்டாவது பகுதியில திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு மாபெரும் நம்பிக்கை ஊட்டுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய மூன்றாவது பகுதிக்கு நாம் வருவோம். 14-15 வசனம் அருமையாக கூறுகின்றது. முதிர்ந்த வயதிலும் அவர்கள் கனி தருவார்கள். அப்படிப்பட்ட நேர்மையாளர்களை, நீதிமான்களை நான் கடைசி வரையில் கைவிட மாட்டேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். கேதுரு மரத்தைப் போலவும் ஏன் முதிர்ந்த வயதிலும் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், எப்படிப்பட்ட நிலையிலும் ஆண்டவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான திருப்பாடலுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. என்று நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றி உணர்வோடு வாழ வேண்டும். எப்போதும் உம்மை விட்டு பிரியாத அந்த அன்போடு, அந்த கரிசனையோடு வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் முழுவதும் நீ செய்த சகல காரியங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும், ஏன் நாங்கள் உயிரோடு இருப்பதே உன்னுடைய கிருபையால் மட்டும்தான். அதையெல்லாம் நாங்கள் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம். அப்பா, தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் சோர்வோடும் தளர்வோடும் விரக்தியோடும் இருக்கின்ற வேளைகளெல்லாம் அந்த பேரீச்ச மரத்தைப் போலவும் கேதுரு மரத்தைப் போலவும் அந்த நீரோடையில் நடப்பட்ட அந்த ஆலய முற்றத்தில் நடப்பட்ட மரங்களைப் போல எங்களையும் காத்து பராமரித்து வழிநடத்தும். அப்பா தகப்பனே, நாங்கள் இன்னும் நல்லவர்களாக இனியவர்களாக உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் உடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக வாழணும். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை இந்த வாரம் முழுவதும் எங்களுக்கு தாரும். நாங்கள் இன்னும் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.